அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நமக்கும் எல்லாமே நன்மைகளாக அந்த தெய்வங்கள் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 18.10.2025 ஆண்டு அக்டோபர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல முழுமையான விளக்கங்களை பார்க்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். இன்னைக்கு நீங்க நினைச்ச தலைமை கைக்கூடி வரட்டும். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? சனிக்கிழமையில பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்புங்க. ஸோ சனி பிரதோஷ நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அதை முதல்ல நான் தெளிவா சொல்லிடுறேங்க. அன்புள்ள சிம்ம ராசிக்காரங்களே, நாளைய ஒரு நாளுங்கிறது உங்களுக்கு சாதாரணமா ஒரு நாளா இருக்காது. ஏன்னா இது பிரதோஷ தினம். அதாவது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியினுடைய அற்புதமான இணைப்பு நாளா இது வந்து கருதப்படுது. ஸோ நாளை தினத்துல சூரிய அஸ்தமன நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சிவபெருமானுடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த வழிபாடு 1000 மடங்கு உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஓகேவா? அதாவது பிரதோஷத்துடைய தத்துவம் என்ன தெரியுங்களா? பிரதோஷம் அப்படின்னாக்கா பாவங்கள் நீங்கும் நேரம்னு அர்த்தம். மனுஷன் எத்தனை கஷ்டத்துல இருந்தாலும் சரி, பிரதோஷ நேரத்துல சிவனை நினைச்சீங்கன்னா பாவங்களும் சரி துன்பங்களும் சரி விலகி போகும். குறிப்பா சிம்ம ராசிகளுக்கு அதிபதி சூரியன். கட்டாயம் நாளை தினத்துல நீங்க சிவ பூஜையில கலந்துக்கிறது மிகவும் சக்தியை கொடுக்குங்க. சரிங்க. இப்போ இந்த பிரதோஷ பூஜையை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, காலையில எழுந்த உடனே ஓம் நமக் சிவாய் இந்த மந்திரத்தை சொல்லி தொடங்க. நீராடும் போது சிறிது உப்பு கலந்த நீரை பயன்படுத்துங்க. அது வந்து பாவ நிவர்த்தி. மாலை நேரத்துல சூரிய பகவான் மறையும் நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்லயோ அல்லது கோவில்லையோ சிவபெருமானுக்கு தீபம் ஏத்துங்க. வெள்ளை நிறப்பூ அல்லது வில்வ இலைகளை வைத்து ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை 108 முறை உங்க மனசு தூய்மையோட சொல்லுங்க. சாத்தியம் இருந்தா, அது உங்களால முடியும்னாக்கா பால், வெண்ணெய், தேன் சேர்த்து அபிஷேகம் செய்யறது சிவனுக்கு உகந்தது. அதே போல நெய்வேத்தியமாக பனங்கற்கண்டு, பால் இதெல்லாம் வந்து பிரதோஷ நைவேத்தியம் சிறந்ததுங்க. சைவ சமையல் மட்டுமே செய்யறது இந்த நாள்ல உங்களுக்கு நல்லது. அதே போல தியானம் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி ஒரு நிமிஷமாவது அமைதியா சிவனுடைய மந்திரத்தை சொல்லி அவருடைய கோயில்லையோ இல்லை நம்ம வீடுகள்லயோ மனசார என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகணும் சிவபெருமானே அப்படின்னு சிவபெருமான் கிட்ட சொல்லி வணங்கு. அதாவது நாளை தினத்துல நீங்க கேட்கக்கூடிய வரங்கள் சிவபெருமான் வந்து கொடுக்காம போக மாட்டார். அந்த சிறப்பான நேரம் தான் அந்த பிரதோஷ நேரம். சரிங்களா? இந்த நேரத்துல நீங்க வைக்கக்கூடிய வழிபாடு சிவபெருமானுக்கு நேரடியா போய் சேரும். ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனை பிரதிபலிக்கக்கூடிய சிவலிங்கம், அதாவது சிவனுடைய லிங்கோத்திர முகப்படத்தை வீட்டுல வச்சு தினமும் காலையில வெளிச்சம் விழும் பக்கம் வைங்க. பிரதோஷ நாள்ல அதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி சிவனோட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரம் நமக்கு என்ன தெரியுமா பலன் கொடுக்கும்? உடைய உடல் வலிமை, மன அமைதி, தொழில்ல நிலைத்த தன்மை, இந்த மூன்றையுமே தரக்கூடிய மந்திரம் தான் இது. இதோட பிரதோஷ நாள் அப்படின்னா சிம்ம ராசிகளுக்கு நாளை பிரதோஷம் உங்க வாழ்க்கையில புதிய ஒளி ஏற்றக்கூடிய நாள். நீ கடந்த மாதங்களா நீங்க அனுபவிச்சுட்டு இருந்த மன அழுத்தம், உடல் சோர்வு, நிதி சிக்கல்கள் எல்லாமே சிவனுடைய அருளாசியினால கரைய போகுது. குறிப்பா நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது 4:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் மனசார பூஜை செஞ்சீங்கன்னா சிவபெருமான் உங்களுடைய பெயரை நினைச்சு ஆசீர்வதிப்பார். ஸோ நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நாளை தினம் நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளும் பிரதோஷ நாளும் சேர்ந்திருக்கு. இதோட தெய்வம் உங்க பக்கம் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலும் நாளை தினம் பல மடங்கு நன்மைகளாக திரும்பும். நீங்க உங்க வாழ்க்கையில ஒளி ஏத்தணுமா, நாளை மாலை சிவபெருமானுக்கு ஒரு தீபம் ஏத்துங்க. அதே உங்க விதியின் தீபமா மாறும். சரிங்களா? சொல்லப்போனா நாளை தினம்ங்கிறது சிம்ம ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளுங்க. அதாவது உங்க மனசுல இருந்த திணறல், ஒரு குழப்பம், ஒரு பயம் இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே நாளைக்கு மாறப்போகுது. ஏன்னா நாளை தினம் உங்க ராசிக்கு சூரியன், குரு, சந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அரிய அதிர்ஷ்ட சந்திப்பை உருவாக்க போறாங்க. அது உங்க வாழ்க்கையில ஒளியை, உற்சாகத்தை, புதுசா புத்துணர்வை எடுத்து வரப்போகுது. குறிப்பா சூரியன் உங்க அதிபதி நான் சொல்லிட்டேன். சூரியனுடைய பார்வை நாளைக்கு மிக வலிமையான கோணத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால உங்க தன்னம்பிக்கை உங்க முகத்துல ஒளியா தெரிய போகுது. உங்க பேச்சுல நம்பிக்கை, எல்லா விதங்களுமே உயர்வை அடைய போறீங்க. குரு பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய பாக்கிய திருஷ்டியை கொடுக்கிறார். சந்திரன் உங்களுடைய தொழில் பாவத்துல இருந்து உழைப்புக்கேற்ற பலனை தரப்போறார். அதனால நாளை சிம்ம ராசிகளுக்கு ஒரு புதிய துவக்கம்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தருணம்னு சொல்லலாம். இதோட இந்த நாள்ல விவசாயிகளுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேங்க. நாளை உங்களுடைய நிலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். பயிர் நல்லா வளரப்போகுது. மழை உதவி தரும். நீங்க கடந்த மாதம் மண் காய்ந்து போச்சு அப்படின்னு மனசு வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா நாளை தினம் அந்த மண் அப்படிங்கிறது ஈரமா மாறப்போகுது. அதே போல உங்களுடைய மனசுமே பசுமையா மாறப்போகுது. அரசாங்க உதவி திட்டம், மானியம், விலை உயர்வு இது குறித்த நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சிம்ம ராசி கூலி வேலை செய்யறவங்களுக்கு நாளை உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. நீங்க பின்தங்கி இருந்தீங்கன்னா நினைச்ச இடத்துல இருந்து நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். உங்களுடைய திறமையை மேல் இடத்துல இருக்கிறவங்க ஆதரிப்பாங்க. அதே போல வேலை மாறின விற்பட்டாக்கா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். நீ நினைச்ச போலவே சம்பள உயர்வும் கூட போகுது. அதே போல பதவி உயர்வும் கிடைக்க போகுது. இதோட சிம்ம ராசி அரசியல்வாதிகள், சூரியன் அருள் உங்களுக்கு பலமா இருக்கனால மக்கள் மனசு நாளை தினம் உங்க பக்கம் திரும்பும். பேச்சு, அறிவு, தைரியம் எல்லாமே உயர்ந்திருக்க போகுது. கூட்டணி ஆட்சியோட சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முடிவுக்கு வரும். பழைய எதிரிகள் கூட இப்ப உங்களுக்கு ஆதரவை கொடுப்பாங்க. அதே போல சிம்மராசி ஆண்களுக்கு நாளைய நாள் நாயக நேரம். அலுவலகத்திலோ வீட்லயோ நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு வரும். வேலையில உயர்வு, பாராட்டு, நிதி நலன் நல்லா இருக்கு. நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துட்டா பெரிய முடிவுகள் உங்க பக்கம் திரும்பும். நீங்க எதிர்பார்த்த போலே சாதகம் உண்டு. பெண்களுக்கு நாளை குரு பகவான் நேரடியா அருள் புரியறதுனால திருமணம், அதே போல குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி எல்லாமே உங்க பக்கம் மாறுதுங்க. குடும்பம் உங்களுடைய ஆலோசனை கேட்கும். உங்களுடைய உள்ளத்துல நீங்க நினைச்சது போலவே எல்லாமே ஆசைகளா இருக்கட்டும், எதிர்பார்ப்புகளா இருக்கட்டும், அது எல்லாமே நிறைவேற போகுது. அதே போல குடும்பத்தார் மத்தியிலும் சரி, கணவர் வகையிலும் சரி ஆதரவு இருக்கு. அதே போல சிம்ம ராசி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நாளைய தினம் படிக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய நினைவாற்றல் மிக சிறந்த நாளா இருக்கு. தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு நல்ல முடிவு பெறுவீங்க. வெளிநாட்டு கல்வி, ஆன்லைன் வகுப்பு, புதிய திறன் கற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒரு திறமையை மத்தவங்க பாராட்டுவாங்க. இது சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கும் சேர்த்து சொல்றேன். புதிய வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய நாள். லாபம் அதிகரிக்கும், கடன்கள் தீரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், உங்களுடைய போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. அதே போல அன்பு மற்றும் குடும்பம். நாளைய தினத்துல அன்பு சொந்தங்களை உங்க மனசை வந்து மகிழ்விக்கிறாங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட ஆதரவு இருக்கு. பழைய சண்டைகள் முடிவுக்கு வருது. குடும்பத்துல சந்தோஷம், பாசம், புரிதல் எல்லாமே ஏற்படுதுங்க. திருமண யோகத்துக்காக முயற்சி செய்றவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். அதே போல நிதி மற்றும் பொருளாதாரம். பணவரவு நாளை தினம் நல்லா இருக்குங்க. உங்களுடைய உழைப்புக்கு நேரடியாக பலன் வரப்போகுது. முதலீடுகள் பண்ணணும்னாக்க தங்கம், நிலம் இது போன்ற விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கு. ஒரே ஒரு ஆலோசனைனாக்க பெரிய கடன் வாங்க வேணாம், ஓகேங்களா? அதே போல உடல் மற்றும் ஆரோக்கியம், மனநிலை. உடலில் சோர்வு குறையும். நீங்க சின்ன சின்ன உடல் வலியோ தூக்க குறைவோ இருந்தா அது வந்து நாளைக்கு சரியாக போகுது. இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய நமஸ்காரம், நெல்லிக்காய், மஞ்சள், தண்ணீர் அதிகமா எடுத்துக்கிட்டா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். இதோட ஆன்மீகம் மற்றும் பரிகாரம். நாளை தினம் காலையில எழுந்த உடனே சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணித்து ஓம் சூர்யாய நம இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களால முடிஞ்சதுனாக்கா பசுவிற்கு அகத்திக்கீரை இல்ல புல் போடுறது சிறப்பு. உங்களுடைய மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். மாலை நேரம் சிவனை நினைச்சு ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை கோயிலையோ வீட்லயோ உட்காந்து ஒரு 10 நிமிஷம் மனசார வேண்டுங்க, சொல்லுங்க. மன அழுத்தம், கோபம் எல்லாமே உங்களை விட்டு விலகும். சொல்லப்போனா சிம்ம ராசிக்கு கஷ்டம் இருந்துச்சு தானே, அதை பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க தானே, ஆனா நாளை தினம் அதுக்கு முடிவே வருது. ஸோ நாளை உங்க ராசிக்கான ஒளி நாள்னு சொல்லலாம். உங்க பேச்சுல நம்பிக்கை வரும், உங்க முயற்சிகள்ல வெற்றி வரும், மனசுல அமைதி இருக்கும். இது மூன்றுமே சேரக்கூடிய நாள். தெய்வத்தை நம்புங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைங்க. நாளை தினம் உங்க கையில அதிர்ஷ்டம் தாங்க இருக்கும். இது கூடவே நீங்க வராதுன்னு நினைச்ச பணம் இப்போ கைக்கு வருங்க. வியாபாரத்துல நல்லா வளர்ச்சி இருக்கு. உங்கள் மீது பொறாமை கொண்டவங்க இப்போ விலகி போவாங்க. தொழில்ல போட்டிகள்ல நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. தெய்வ அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு துணை வருது. முன்னோர்களுடைய நல்லாசியோட உங்க முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுதுங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்தும் எதிர்பாராத இடங்கள்ல இருந்துமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. அது போலவே நண்பர்கள் மத்தியில அன்பும் ஆதரவும் எப்பவுமே இருக்குங்க. மேலும் குடும்பத்துல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். யாரையுமே ஈஸியா நம்பாதீங்க. தொழில் வியாபாரத்துல விரிவாக்கம் உண்டு.
இதோட தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மனம் விட்டு பேசுறது ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க. நல்ல முன்னேற்றம் வரும். ஜாமீன் விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. வியாபார பணிகள்ல பொறுப்பு அதிகமாகுது. அலுவலகத்துல விவேகத்தோட செயல்படுங்க. புதிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லதுங்க. சின்ன சின்ன சஞ்சலமான பேச்சுக்கள் இன்னைக்கு ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்திலுமே மேம்பாடு இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க. ஸோ இந்த நாள்ல இந்த நேரத்தை சிம்மராசி பயன்படுத்துறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. கூடவே கவனமா செயல்பட வேண்டிய நாளாவும் இருக்கு. ராசிக்குள்ள சந்திரன் கேது சஞ்சரிப்பு இருக்கிறனால செயல்பாடுகள் குழப்பம் தோன்றலாம். இதோட செலவுகளால கடன் வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கையிருப்பு பார்த்து செலவு பண்ணுங்க. அடுத்து பூர நட்சத்திரம். தாய் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. எதிர்பார்ப்புல இருந்த தடை தாமதம் இப்போ விலகுது. குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம நீங்க செயல்படுறது நல்லது. குறிப்பா இந்த நாள்ல பொறுப்புகள் அதிகமாகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். கொஞ்சம் எதிர்பார்ப்போட இருக்க வேண்டாங்க. இந்த நாள் நல்ல நாள் தான். ஆனா நம்முடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல கொஞ்சம் குறைவு உண்டு சரிங்களா? எதிர்பார்த்த வரவு கொஞ்சம் இழுபறியாகும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இன்னைக்கு பண்ண வேண்டாம். கூடவே இன்னைக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் செலவுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா இப்படியும் இருக்கு, அப்படியும் இருக்கு. சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை. அதாவது பாதகம் இல்லாத நாள் எல்லாமே நமக்கு சிறப்பான நாள் தாங்க இல்லையா? ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையட்டும். எல்லா விதங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு மனநிறைவு உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை எழுதுங்க. நன்றிங்க.